நம்ம வடிவேலு அண்ணன் காமெடி ஒண்ணு இருக்குல்ல, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆக வேண்டியவ இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான்ட்டு. அந்த மாதிரி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஓகே ஆக வேண்டிய ஒரு மசோதாவை தேயி தேயி தேயின்னு தேய்ச்சிட்டு இருக்காங்க சார். குடியரசுத் தலைவர், ஆளுநர் இல்ல, கேட்க நாதி இல்லாத ஸ்டேட்டா கேரளா கிடக்குன்னு இப்ப குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மூச்சு வில்லைய ஒன்பது வருஷம் கழிச்சு அந்த மசோதாவுக்கு முடியாது, கேரளாவோட முக்கியமான ஒரு மசோதா முடியாது, இதுக்கெல்லாம் நான் அப்ரூவ் தர மாட்டேன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காங்க அம்மா draupadi murmu. அதாவது சுப்ரீம் கோர்ட் இப்ப சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் எதுக்குன்னு விளக்கம் கூட கொடுக்காம இதை நான் ஏத்துக்க மாட்டேன், தூக்கிட்டு தூர ஓடிரு, இந்த முக்கியமான பேப்பர்ல மூஞ்சில அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி முக்கியமான வார்த்தை இதுல இல்ல அப்படின்னு சொல்லி மூஞ்சில அடிச்சு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க கேரளாவுக்கு. இப்ப கேரளாவும் தமிழ்நாடு மாதிரியே அவங்களுக்கு இருக்கிறதுல பாதியாவது எங்களுக்கு இருக்காது, இருடா ஒன்று இல்லைன்னு பண்றேன்னு ஒன்றியத்தை உண்டு இல்லைன்னு ஆகிறதுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு கிளம்பி இருக்காங்களாம். பாத்துருவோமா?
அறிமுகப்படுத்துகிறோம் டயா பூஸ்டர். சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர். இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் சுண்டக்கா மாதிரி பாசாக்காதான் பெரிய மாயக்கா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்றதுக்காக கேவலமா கேரளாவை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. கேரளாவோட ஒரு மசோதா மேல மசாலா அரைச்சு, பாத்தியா எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது, இப்ப என்ன செய்வ அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு சவாலாவே போட்டிருக்கு பாஜக கவர்மெண்ட். அம்மா draupadi murmu இருக்கால, அவங்கள வச்சுதான் செஞ்சிருக்கு. ஆனா கேரளால இருக்கிறவங்க கேட்கிறாங்க, ஏன்டா நீ பெரிய ஆள்னா உன் சக்திக்கு என்ன முடியுமோ அவங்க கூட சண்டைக்கு நேரடியா போக வேண்டியதுதானே, அதை விட்டு இப்படி என்னைய அடிச்சு நீ பெரிய ஆளாக பாக்குறியா அப்படின்னு இப்ப அவங்க கிளம்பி இருக்கா சார். ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மசோதா கேரளா கவர்மெண்ட் அமுச்சு வச்சிருக்கு ஆளுநருக்கு. அந்த மசோதா உண்மையில ரொம்ப முக்கியமான மசோதா கேரளாவுக்கு. ஏன்னா இப்படியே போனுச்சுன்னா கேரளா கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு கேவலமா போயிடும், அதோட தனித்துவத்தை இழந்துடும். நம்ம எல்லாம் பெருமையா சொல்லலாம் காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்லி கேரளாவை இப்ப ரொம்ப பெருமையா எல்லாரும் பேசுவாங்க. அது டூரிஸ்ட் போயிட்டு வர்றவங்களுக்கு. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே பக்கத்து ஸ்டேட்டை பார்த்தா பொறாமையா இருக்கு, அவங்களால தாங்க முடியல. அவங்க பாரு எவ்வளவு யூனிக்கா இருக்கிறாங்க, கர்நாடகாவை பார்த்து தமிழ்நாட்டை பார்த்து. நம்ம மட்டும் ஏன் இப்படி தறிகட்டு போய் நிக்கிறோம்? நம்மளும் நம்மளோட பெருமையை வந்து காமிக்கணுமா இல்லையா? நம்ம பண்ணாம வேற யாரு அதை பண்ணுவான்னு சொல்லி ஒரு மசோதா. அதாவது மலையாளத்தை அபிஷியல் லாங்குவேஜ் ஒன்லி மலையாளம்.
கேரளாவுக்குள்ள எல்லா இடத்துலையும் ஸ்கூல் ஆரம்பிச்சு, காலேஜ் ஆரம்பிச்சு, கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஆரம்பிச்சு, கோர்ட் ஆரம்பிச்சு, இவ்வளவு ஏன் ஆளுநர் மாளிகை வரைக்கும் அறிக்கை விடுறதா இருந்தா கூட அது இனிமே மலையாளத்துல தான் விடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மசோதாவை நிறைவேற்றிருக்காங்க. அந்த மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. ஆளுநரை பார்த்துட்டு, எப்பா இதை என்னால அப்ரூவ் பண்ண முடியாது, ஏன்னா இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் விஷயமும் உள்ளுக்குள்ள வந்து சிக்கியிருக்கு, அதனால நீங்க என்ன பண்ற, நான் வந்து மேல அனுப்பிச்சு வச்சிடறேன், ஏன்னா எனக்கு இதுக்கான பவர் கிடையாது, நான் மேல அனுப்பிச்சு வச்சிடுறேன். ரெண்டாவது இதை நான் அப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஏன்டா இதை நீ அப்ரூவ் பண்ணணும்னு ஏன் மண்டையும் சேர்த்து விட்டுவாங்க, அதனால நீங்க அவங்ககிட்டே பேசிக்கங்கன்னு சொல்லி அன்னைக்கு ஆளுநர் அந்த ஐயா சதாசிவம் அதை அனுப்பிச்சு வச்சுட்டாப்புல. அன்னைக்கு மேல வந்து குடியரசுத் தலைவராக இருந்தது ஐயா பிரணாப் முகர்ஜி. அதை பார்த்துட்டு சாதாரணமாவே பேச மாட்டாங்க, இருந்தாலும் அதை வந்து ஐயா கண்ணிலே காமிக்கல, எங்க பயந்துட போறாரு தெரியல, அப்படித்தானே இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஐயா ஓமன் சண்டி தான் முதலமைச்சர் இருந்தாருன்னு நினைக்கிறேன், கேரளாவுக்கு அனுப்பிச்சு வச்சாருன்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் ஓமன் சண்டி போய் ஐயா பினராயி விஜயன் முதல்வராக வந்துட்டாரு, இன்னமும் அவரு தான் இருக்காரு. அங்க மேல குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியை தாண்டி ஐயா ராம்நாத் கோவிந்த் சிங்கை தாண்டி அதுக்கப்புறம் இப்ப draupadi murmu மூணாவது குடியரசுத் தலைவர் வந்தாச்சு, அம்மா முர்மு வந்து உட்கார்ந்துருக்காரு. இத்தனை வருஷமா அது பெண்டிங்லேயே கடந்திருக்கு. அதாவது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர்ல போட்டது, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆல்மோஸ்ட் இப்ப டிசம்பர் வந்துச்சுன்னா பத்து வருஷம் ஆச்சு. அதை பெண்டிங்லேயே அப்படி ஒரு மசோதா போட்டதை எனக்கு தெரிஞ்சு கேரளாவே மறந்துருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப திடீர்னு எங்க இருந்து ஏன் அந்த மசோதாவை எடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் கேரளா அந்த மசோதாவை பத்தி பேசவே இல்லை, உண்மையில அந்த மசோதாவை பத்தி பேசல, அவங்க மத்த மசோதாக்கள்லாம் பேசுனாங்க, இதை மறந்துட்டாங்க. இப்ப திடீர்னு எடுத்து முடியாது, இதுக்கு என்னால அப்ரூவ் தர முடியாதுன்னு கேரளால உள்ள ராஜ்பவனுக்கு டெலிகிராம் வந்திருக்கு, அதான் இமெயில் வந்திருக்கு. அந்த இமெயில வாசிச்சுட்டு, ஐயா இப்படி ஒரு அறிக்கை எனக்கு அங்கே ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கு, ஆனா அந்த அறிக்கை என்ன ஏதுன்றதை விளக்கமா நான் உங்களுக்கு சொல்றேன், அதை என்ன சொல்லியிருக்கான்ட்டு. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க அங்க வச்ச கோரிக்கை அவங்க கிழிச்சிட்டாங்க, முடியாதுன்ட்டாங்க, அதனால நீங்க அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கவர்மெண்ட்டுக்கு ராஜ்பவன்ல இருந்து இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. ஆக்சுவலி எதுக்கு என்ன ஏன் அதை வந்து பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுக்கு உண்மையில அதை நமக்கு இருக்கிற மாதிரி எல்லாருக்குமே மொழி பற்றுன்றது அத்தனை பேருக்குமே இருந்திருக்கும், இல்லாமலாம் இருக்காது. பட் இருந்தாலும் இங்க டெவலப் பண்ற மாதிரி தமிழ்நாட்டிலேயோ கர்நாடகாலேயோ டெவலப் பண்ற மாதிரி அவங்க மொழியை வந்து எவ்வளவு இருக்க பிடிச்சிக்கிறாங்க, அங்க அந்த அளவுக்கெல்லாம் வந்து பெருசாலாம் எதுவும் பிடிச்சிக்கிறது இல்லை, கவர்மெண்ட் அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்றது இல்லை. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அபிஷியல் லாங்குவேஜ் ஆகணும். அது மட்டும் இல்லாம அதுக்கு அந்த மலையாள மொழியை வளர்த்தெடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ தனியா ஒரு வாரியமே போடலாம், டிபார்ட்மெண்ட்டே போடலாம். அதாவது இப்போ மொழிபெயர்ப்பா இருக்கட்டும், இல்ல புதுசு புதுசா கண்டுபிடிப்புகளா இருக்கட்டும், இல்ல அந்த மொழியோட பெருமையை உணர்த்துறதா இருக்கட்டும், அழிஞ்சு போனதை மறுபடியும் வந்து கண்டுபிடிச்சு, அதாவது என்ன அழிஞ்சு போச்சுன்றதை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், அதோட வரலாறு பெருமையை அதை சொல்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி புதகுழியில கிடக்கிற மலையாளத்தை மறுபடியும் காப்பாத்தி மேல கொண்டாந்து உசுரா வச்சுக்கணும். ஏன்னா விட்டா செத்துரும். அதனால அதுக்கான வேலைகளை பார்க்கணுன்ற ஒரு மசோதா, வேற எதுவுமே கிடையாது. பிள்ளைய ஸ்கூல்ல, எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல, அப்புறம் இந்த இந்த மிடில் ஸ்கூல்ல, இதுல எல்லாம் வந்து மலையாளத்துலதான் வந்து முதல்ல வந்து அவங்க வந்து படிக்கணும். முழுக்க முழுக்க மலையாள தாய்மொழியில கல்வி கத்துக்கணும். ஆல்மோஸ்ட் இது எங்கேயோ ஒத்து போகுது இல்ல. என்இபி வேற எதுவும் கிடையாது. என்இபில இதைத்தான் சொல்லியிருக்காரு ஐயா அமித்ஷாவே சொல்லியிருக்காரு. என்னன்ட்டு, இவங்களாவது பரவாயில்ல ஸ்கூல் லெவல்ல தான் இருக்காங்க, ஐயா காலேஜ் லெவல்ல போயிட்டாப்ல, எம்பிபிஎஸ் இன்ஜினியரிங்கு, இதையெல்லாம் அவங்க தாய்மொழியில கத்துக்கணும், இங்கிலீஷ்ல எல்லாம் கத்துக்க கூடாது. எதுக்கு நமக்கு இங்கிலீஷ்ன்ற, ஏன் இதுல கத்துக்கிட்டு அறிவு வளராதா, நம்ம கிட்ட அந்த அளவுக்கு எதுவும் இல்லையான்னு ஐயா ஆக்ரோஷமா பேசினார்ல, அதே என்இபி மேட்ரு தான். அதைத்தான் இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே போட்டு அமைச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம், இப்படியே போச்சுன்னா மலையாளத்தை எவனும் வீட்டுல கூட பேச மாட்டானோ கேரளாவிலேயே அப்படின்ற ஒரு பயம். ஆனா அன்னைக்கு இருந்த ஆளுநர் என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காருன்னா, அதாவது இது இங்க இருக்கிற அந்த தமிழ் பீப்புளுக்கும் கன்னட பீப்புளுக்கும் ஹிந்தி பீப்புளுக்கும் பிரச்சனையா வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க எல்லாமே மலையாளத்திலே இருந்துச்சுன்னா அப்புறம் அவங்க எப்படி வந்து இங்க சர்வை பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்ல. ஏன்னா அவங்க கை வச்சது முக்கியமான இன்னொரு விஷயம், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, கேரளா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், அந்த எக்ஸாம்லையும் முழுக்க முழுக்க நாங்க மலையாளத்திலே கண்டக்ட் பண்ணுவோம். யாரு அத இது இது அப்படி பண்ணாதான் அதுக்காகவாது இவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எல்லாமே ஜாப் ஓரியன்டாவே போயிடுச்சு. எங்களோட எஜுகேஷன் சிஸ்டம் முழுக்க முழுக்க எதை படிச்சா எப்ப வேலை கிடைக்கும், எப்படி வேலை கிடைக்கும், அதை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி போயிட்டாங்க. ஆனா நாலேஜ் ஓரியன்டா ஒண்ணுமே கிடையாது. இவங்களே மலையாளத்தை ஒழுங்கா முழுசா படிக்கலன்னா வேற எவன் படிப்பான் அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்க இந்த சட்டத்தையே கொண்டு வந்தார். அவங்க அந்த சிறுபான்மையினரா இருக்காங்க பார்த்தீங்களா மாநிலத்துக்குள்ள, அவங்க வந்து அஃபெக்ட் ஆவான்னு சொல்லி இவர் ஃபீல் பண்ணி அங்கே அமுச்சு வச்சுட்டாங்க. இப்ப அவங்க சொன்ன அந்த பதிலுக்கு இப்ப அதே பதில தான் கிட்டத்தட்ட ரிப்பீட் வந்திருக்குன்னு வைங்களேன். அதுக்கு இங்க அந்த லாங்குவேஜோட டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஒரு அம்மா, அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, எப்பா எங்களோட அந்த இருமொழி கொள்கை நம்ம மட்டும் பயன்படுத்தல, அவங்களும் Malayalam and English nineteen sixty நைன்ல நினைக்கிறேன், அப்ப நாங்க அந்த ஆக்டை கொண்டு வந்தோம். இங்கிலீஷ் அண்ட் மலையாளம் மட்டும்தான் வந்து அபிஷியல் லாங்குவேஜ்ன்ட்டு. அதுக்கப்புறம் நைன்டீன் செவன்டி த்ரீல நாங்க இன்னொரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தோம். என்ன அப்படின்னா, அவங்கவுங்க லாங்குவேஜ், இப்ப தமிழா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், அவங்கவுங்க லாங்குவேஜ்ல கவர்மெண்ட் கூட கான்வர்சேஷன். அதாவது இப்போ ஒரு நீதிமன்றம் போறாங்க, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு அபிஷியல் விஷயம், லெட்ரு கொடுக்கணும், எல்லாம் வரணும், இதெல்லாம் வந்து அவங்களோட மொழியிலேயே அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். நாங்க அவங்கள மலையாளத்துல தான் பண்ணணும்னு சொல்லி நாங்க கட்டாயப்படுத்தல. நாங்க அதை கட்ட இங்கிலீஷ்ல தான் பண்ணணும்னு சொல்லி நாங்க கட்டாயப்படுத்த மாட்டோம். அவங்கவுங்க லாங்குவேஜ் ரெண்டுமே தெரியாதவங்க அவங்களோட சொந்த தாய்மொழியில அவங்க தாராளமா கம்யூனிகேட் பண்ணலாம். நாங்களும் பதிலுக்கு அதுலயே கம்யூனிகேட் பண்ணுவோம். இதுல எங்கடா சிறுபான்மை மொழியினரை நாங்க என்ன பண்ண, நாங்க எங்க அடக்கி வச்சோம்? இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஏற்கனவே மகாராஷ்டிரால என்ன பண்ணிருக்காங்க, பட்னாவிஸ் ஒரே போடா போட்டாப்புல, அவங்க ஆளுக்குதான் இருந்தாலும் ஒரே போடா, நாங்க இந்திய ஏத்துக்க மாட்டோம், மூணாவது மொழியா இந்திய உள்ள நுழைக்கிறத நாங்க விரும்பல. மகாராஷ்டிராவிலே சரியான அட்டி, அங்கேயே அவங்களுக்கு வந்து விழுந்துருச்சு. ஆனா இப்ப என்ன பிரச்சனை, ஏன் இதை வந்து விட மாட்டேன்றாங்க? எங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு இடத்துலதான் எல்லாருக்குமே டவுட்டா இருக்கு. என்னன்னா இவங்களோட கல்விக் கொள்கையோட ஆல்மோஸ்ட் அது ஒத்து போகுது. அதாவது மலையாளத்துல அவங்க வந்து முதல்ல வந்து பாடம் கத்துக்கணும், ஸ்கூல்ல கீழ எல்லாத்துலயும் இருக்கணும். ஏன் அரசாங்கத்துல இருந்தா என்ன தப்புன்றப்ப மும்பையில போனோம்னா ஹிந்தியில எழுத சொல்றாங்க, இல்ல ஹிந்தியில சொல்றாங்க, நீதிமன்றத்திலே வச்சுக்கோ, அபிஷியல் இன்ஃபர்மேஷன் வச்சுக்கோ. ஏன் உள்துறை அமைச்சகம் ஹிந்தியில போடுறது இல்ல? அதை உங்க ஆளுக படிச்சு புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்க மத்தவங்களை பத்தி, மற்ற ஸ்டேட்டுக்காரங்களை பத்தி என்னைக்காச்சும் நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ஹிந்தியில எழுதுறோமே, ஹிந்தியில அறிவிப்பு கொடுக்குறோமே, அவங்க இதை எப்படி படிச்சு புரிஞ்சுக்குவாங்க? ஏன் இப்பெல்லாம் ஆர்டிஐ போட்டா கூட அங்க அந்த இது வர்ற பதிலு ஹிந்தியில சில நேரத்துல வருது. அவன் எங்கிருந்து போட்டான்னு மனு போட்டான்னு சொல்லி நமக்கு தெரியுமா? அவன் என்ன லாங்குவேஜ், அவனுக்கு ஹிந்தி படிக்க தெரியுமான்னு நமக்கு தெரியுமா? அவன் போட்ட ஆர்டிஐ வேஸ்ட் தானே. இதுக்கு ஒரு இடத்துல போவான் உட்காந்துக்கிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஓவராலா நீங்க சொல்றப்போ உள்ளுக்குள்ள அவங்க சொல்றது நியாயம் தானே. ஆனா அதுக்கு இவங்க ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க சார். ஆனா முடியாதுன்னு கூட சொல்லலாம். draupadi murmu அம்மா இல்ல இது எனக்கு சரியா படல, இது வந்து இந்திய இது வந்து ஒற்றுமையை வந்து குலைக்கிற மாதிரி இருக்கு, கடிக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். ஆனா காரணம் சொல்லணும்ல. காரணமே சொல்லாம நான் நிப்பாட்டி வைக்கிறேன். இந்த நிப்பாட்டி வைக்கிறேன் கூட இல்ல, இந்த மசோதா செத்துருச்சு, அவ்வளவுதான். இது இனிமே உசுரோட கிடையாது, இதை தூக்கிட்டு வராத. அது முழுசா இவங்க வந்து கொண்டு வராத ஒரே காரணத்தினால. அந்த ரீசன் இன்னும் சொல்லல. அந்த ரீசனை சொன்னானே இப்ப கிளம்பிட்டாங்க. நீ ஏன் எதுக்கு எப்படி இதை ரிஜெக்ட் பண்ணீங்க அதை மட்டும் காரணம் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்றோம்ன்றது நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். என்ன செய் இதை தாராளமா உச்ச நீதிமன்றம் கொண்டு போகலாம், தாராளமா கொண்டு போகலாம். இதை ஏன் நீங்க பண்ணக்கூடாது? அவங்க இதுல என்ன தப்பு, இதுல இந்திய இறையாண்மை எங்க உனக்கு அடிபடுது, கேட்பாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அவன் ஊர்ல அவன் லாங்குவேஜ்ல அவன் எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறான். ஏன்னா அவன் லாங்குவேஜ் சொந்த ஊருக்குள்ளேயே சாக கிடக்குதுன்றான். அதை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு அது இருக்குது. அப்ப அதை அவனுக்கு கொடுக்க வேண்டியது தானே முறை. அதை முழுசா கொன்னுடலான்னு பாக்குறியா நீ? கொஞ்சம் நஞ்சம் இந்த கழுத்துல காலை வச்சு மிதிப்பாங்கல்ல, ஓ உசுறு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கிறா சனியா போய் தொலைய மாட்டேன்னு, அந்த மாதிரி ஏதாச்சும் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு அதை கேட்பாங்க சார். அவங்க கேட்பாங்க, அதுக்கு இவங்க பதில் சொல்லியே ஆகணும். ஏன் இவங்க இவ்வளவு தூரம் இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா எதுக்குறாங்க தெரியுமா? ஆல்மோஸ்ட் இப்ப எல்லா ஸ்டேட்லயும் அவங்க அவங்க லாங்குவேஜ அவங்க அவங்க வந்து காப்பாத்திக்கணுன்ற ஒரு கட்டாயத்துல இருக்கணும்னு இப்பதான் புரியுது. நம்ம அதை எப்பயோ ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம இந்தி எதிர்ப்பு போராட்டம்னு நம்ம அதை ஆரம்பிச்சோம். அதை நியாயமா என்ன பண்ணிருக்கணும், தமிழ் மொழியை காக்கும் போராட்டம்னு நம்ம போட்டிருக்கணும். அதை இந்தி எதிர் அதை வந்து ஒரு நெகட்டிவிட்டியா சொன்னதுனால எல்லாருக்கும் நம்மளை பார்த்து தப்பா தெரிஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாருக்கும் புத்தி வருது. மொழி உணர்வு வந்துச்சுன்னா இன உணர்வு வரும். இன உணர்வு வந்துச்சுன்னா தான் யாரு, பூர்வீகம் என்ன, அடையாளம் என்ன, நமக்கு உண்டான பெருமைகள் என்ன சார், அதெல்லாம் நல்லது, தெரிஞ்சு வச்சுக்கணும். சொந்த ஹிஸ்டரியே தெரியலன்னா ஊரா ஹிஸ்டரி உனக்கு எதுக்கு, ஓ ஹிஸ்டரி முதல்ல உனக்கு வேணும்ல. அந்த உணர்வெல்லாம் வந்துச்சுன்னா அத்தனை பேரும் முழிச்சுக்குவாங்க. முழிச்சுக்கிட்டாங்கன்னா இவங்க ஒரு திட்டம் கூட ஊருக்குள்ள கொண்டு வர முடியாது. இவங்க பேச்ச ஒருத்தனு கேட்க மாட்டான். இத்தனை நாள் மலையாளம் அதை பத்தி தெரியும். ஆனா ஒரு ஒரு விதத்துல நல்லது சார், draupadi murmu அம்மா தேடி பிடிச்சி இந்த மசோதாவை கிழிச்சு போட்டதுக்கு அவங்களுக்கு தான் நம்ம ரொம்ப thanks சொல்லணும் உண்மையிலேயே. இல்லாட்டி இப்ப அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு உணர்வை அம்மா தான் இப்ப தூண்டி விட்டுருக்காங்க. இந்த ஏழாம் அறிவுல சூர்யாவை கொண்டு போய் வச்சு ஆபரேஷன் பண்ணுவாங்க இல்ல, அந்த மாதிரி வந்து இப்ப கேரளாவை அம்மா ஸ்டிமுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. நம்ம எல்லாம் பரவாயில்ல, அவங்க ரொம்ப மோசம் சார். அவங்க என்ன பண்ணா தெரியுமா தெரியாதா, ஊருக்குள்ள ஒரு ஹிந்தி வாய கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்படியே ஹிந்தி இருந்தாலும் இனிமே நீ மலையாளம் தான் பேசுற, கத்துக்கிற பேசுவாங்க, சொல்லுவாங்க. அவங்க சொல்றதுலயே ஒன்றும் தப்பு கிடையாது. யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு விஷயத்தை தேடி பிடிச்சி கொண்டாந்து கொடுத்ததுக்கு பாசகவுக்கு ரொம்ப நன்றி. அவங்க ஏதோ டெக்னிக்கலா நாம வந்து இதையெல்லாம் வச்சு செய்யலாம் அந்த ஐடியா ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த சிறுபான்மையின மக்கள் பத்தி இவ்வளவு கவலைப்படுறாங்க இல்ல, இந்த இந்தி பிரச்சார சபான்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்குள்ள தெரியும், சவுத்து பூரா நிறைய இருப்பாங்க இந்தி பிரச்சார சபா. எங்கேயாவது நாட்டுல தமிழ் பிரச்சார சபா, கன்னட பிரச்சார சபா, மலையாள பிரச்சார சபா, தெலுங்கு பிரச்சார சபா பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா எங்கேயாவது? சிறுபான்மை மொழி மேல இவங்களுக்கு அவ்வளோ லவ்.
இந்த லெவல்லாம் இதுக்கு எங்கடா போச்சு? அதை பண்ணி இருந்திருக்கலாம். அதை இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கலாம். ஒரு வேளை ஆனா இப்ப கேரளா கவர்மெண்ட் இனிமே நாங்க கேரளால இந்திய அபிஷியல் லாங்குவேஜ் அறி அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா உடனே ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அதுக்கு பர்மிஷன் கொடுத்துருப்பீல்ல. அது இல்லை, அவங்க தேடுற முக்கியமான ஒரு வார்த்தை அதுல இல்லை, அதனால முடியாதுன்ட்டாங்க. இப்ப கேரளா கவர்மெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா நல்லா தெரிஞ்சுக்க, இந்த தடவை சேர்ந்தாங்கன்னா கேரளா மட்டும் போகாது, கூடவே எல்லாரும் ஒட்டு மொத்தமா என்இபி, இவங்க என்இபியை வச்சு உங்களுக்கு நாங்க நல்லது பண்றோம்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க லட்சணம் என்னன்றது இப்ப தெரிஞ்சு போயிடும். இதே என்இபியை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல கேள்வி கேட்பா, கண்டிப்பா அது கோர்ட்டுக்கு போகாதுன்னு நினைக்காது, அவசியம் போகும். ஏன்னா இப்ப கோர்ட்டு பாசகவுக்கு கிட்டத்தட்ட அப்படியே விரிச்சு வச்சிருக்கு, எப்படா சிக்குவான்னு உட்கார்ந்து இருக்கு. வந்துருச்சுன்னா கிளி கிளி சான்ஸை வந்து அவங்க மிஸ் பண்ணவே மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இவங்க என்ன லெவலுக்கு இறங்கி செய்யணுமோ அரசியல் அமைப்புக்கு எதிரா அத்தனையும் லீகலா செய்யறதுக்கு பவர் கையில இருக்குன்னு என்ன ஆட்டு ஆட்டுறாங்க. ஒட்டு மொத்தமா பவரை புடுங்கிறதுக்கான வேலையை தான், வேற யாரும் வேண்டாம். இதையே நீங்க கண்டினியூஸா பண்ணுங்க, உங்களுக்கான அதை தற்கொலை பண்ணிக்கலாம். அத அரசியல்ல அடுத்த எலெக்ஷன்ல பாசாக்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். இதே மாதிரி போனா என்ன, அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லி கண்டிப்பா அவங்க கோர்ட்டுக்கு போவாங்க. நல்ல சான்ஸ், தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதை புடிச்சீங்கன்னா ஒட்டுமொத்த ஆளுநர் கொட்டத்தையும் அடக்கலாம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப இவங்க குடியரசுத் தலைவர் அனுப்பிச்சு வச்சுட்டார்ல, இதே மசோதாவை மறுபடியும் புள்ளி மாறாம கையெழுத்து போட்டு மறுபடியும் ஆளுநருக்கு அனுப்பிச்சா ஆளுநர் கையெழுத்து போட்டே ஆகணும், மறுபடியும் அங்கே அனுப்ப முடியாது. முதல்ல அதுக்கு போவாங்க, முடியலைன்னா அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போவா. சுப்ரீம் கோர்ட்டு வழக்கம் போல எனக்கு தெரிஞ்சு அநேகமா இதே மாதிரி ஒரு கேஸ் தமிழ்நாட்டுல இருந்து வந்தது. அந்த தமிழ்நாட்டு கேஸுக்கு நாங்களே அப்ரூவ் கொடுத்துட்டோம். அதே மாதிரி இதுக்கு நாங்களே அப்ரூவ் கொடுத்தோம். மறுபடியும் குடியரசுத் தலைவருக்கு அது அசிங்கமா போயிடும். அந்த அளவுக்கு பண்ணாதீங்க, நல்லதுக்கு இல்லை. ஆனா பார்ப்போம், இவங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படுற ஆளுகளா? குடியரசுத் தலைவர் தானே அசிங்கப்படுறாரு, பட்டுட்டு போகட்டும் நமக்கு என்ன அப்படின்னு கூட இவங்க இருக்கலாம். அட்லீஸ்ட் நீங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல ஜெயிக்கிற அளவுக்காவது வாதாடுற வழியை பாருங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதையும் ஒழுங்கா பண்றது இல்லை, இதையும் ஒழுங்கா பண்றது இல்லை. கடைசியில நம்ம பலியாட ஒரு ஆளை முன்னாடி நிப்பாட்டி வச்சிருக்காங்க குடியரசுத் தலைவர். கேட்டா பெருமையா சொல்லுவாங்க, பாத்தீங்களா நாங்க தான் வந்து இங்க இருந்து ட்ரைபல் சமூகத்துல இருந்து ஒரு ஆளை கொண்டாந்து குடியரசுத் தலைவரா போட்டிருக்கோம், அது இந்தியாவுக்கு பெருமை இல்லையா? அவங்கள பெருமைப்படுத்துறதுக்கா நீங்க போட்டிய? இவங்களை காப்பாத்திக்கிறதுக்காக முன்னாடி கேடயமா அந்த அம்மாவை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்படிலாம் பண்ணாதீங்க சார், நல்லதுக்கு இல்லை. ஏற்கனவே இதே மாதிரி கேஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு போயிட்டு உங்க மானத்தை நடு தெருவுக்கு கொண்டாந்துருச்சு. கேள்வி மேல கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியாம நாக்க புனிக்கிட்டு ஓடினாங்க வக்கீல் எல்லாம். மறுபடியும் அந்த மாதிரி ஒரு நிலைமையை கொண்டாந்து விட்டுறாதீங்க. நன்றி.